என்னோட காம்பவுண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பாண்டு தான். இந்த 14-15% பாண்ட் எல்லாத்தையும் பார்த்து அதில் போய் வலையில விழுந்துடாதீங்க. இது எல்லாமே அன்செக்யூர்டு பாண்டு. கம்பெனியை இழுத்து மூடினாங்கன்னா உங்கள் பணம் மொத்தமாக போச்சு. ரிஸ்க்கை நான் சொல்லிட்டேன், நான் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேங்கிறத. இப்போ ஒரு கார்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், கம்பெனி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா என் பணம் மொத்தமாக போச்சு. நார்மலாக பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து ஸ்பெண்ட் பண்ணுறதை விட அதை எடுத்து ஒரு எஸ்ஐபியில் போட்டால் உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு 2%ஓ இல்லை ஒரு 3%ஓ எக்ஸ்ட்ரா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே ஹெட்ஜிங் பண்ணுறதுக்கு gold 5 to 10% of the investment it's into gold. Real wealth உங்களுக்கு வேணும்னா you need to have patience, consistency, discipline. பேஷியன்ஸ்னால் உலகமகா patience வேணும். எல்லா காசையும் எடுத்து மார்க்கெட்டில் போட்டுறாதீங்க. காம்பவுண்டிங்கு எப்போவுமே லம்சம் தான் பெஸ்ட்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பவர் ஆஃப் மணி புத்தகத்தில் வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க. காம்பவுண்டிங் வந்து 8th wonders of the world அப்படின்னு சொல்லுவாங்க. வாரன் பஃபட் வந்து காம்பவுண்டிங்னால தான் இவ்வளோ பெரிய பணக்காரரானார் அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட முடியுது. காம்பவுண்டிங்கை சிம்பிள் டேர்ம்ஸு நார்மல் இன்வெஸ்டர்ஸ் எப்படி புரிஞ்சுக்கிறது?
மொத்தம் ரெண்டு வகையான இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் இருக்குது. ஒன்று சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, இன்னொன்று காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் ஒரு வருஷத்துக்கு ஒரு 1 lakh invest பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டில். என்னாகும், 10% வட்டி அப்படின்னு சொன்னால் 10,000 ரூபா உங்களுக்கு வருமானம் வரும். அதே நெக்ஸ்ட் இயரும் அதே மாதிரி 10,000 10,000 அப்படி தான் வரும். அது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன். இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் 10,000 வருது இல்லையா, அதை அப்படியே பிரின்சிபலில் சேர்த்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு 1 லட்சம் ப்ளஸ் 10,000, 1,10,000க்கு 10% போடுவாங்க. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் இந்த வட்டி வந்து உங்கள் பிரின்சிபலில் சேர்ந்துக்கிட்டே போகும். அதில் அந்த வருஷத்துக்கான வட்டி வந்து கால்குலேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த காம்பவுண்டிங் தான் உங்களுக்கு எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் இருக்குது, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில் இருக்குது. நார்மல் இப்போ லாங் டேர்ம் என்சிடிஸ் அந்த மாதிரி போட்டுட்டு கியூமுலேட்டிவாக நீங்கள் வாங்குனீங்கன்னா அதில் எல்லாமே காம்பவுண்டிங் தான். இது actually 8th wonder of the world.
ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து காம்பவுண்டிங் ப்ராடக்ட்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ன்றது என்ன sir?
Any product if you use it for long term அது காம்பவுண்டிங்கில் ஒர்க் ஆகும். இப்போது ஈக்விட்டி ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஈக்விட்டி வந்து எல்லாமே ஸ்ட்ரைட் ரிட்டர்ன்ஸ் தான், ஸ்ட்ரைட் த்ரூ ரிட்டர்ன்ஸ் தான். நாம் அதில் வந்து சிஏஜிஆர் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டு ஓகே இந்த வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளோ எனக்கு காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட், அதுதான் சிஏஜிஆர். அதாவது நான் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு ஸ்பெசிஃபிக் அமௌண்ட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் எனக்கு வந்திருக்கு. அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து வருஷா வருஷம் பார்த்தா எனக்கு எவ்வளோ காம்பவுண்டிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு கால்குலேஷன். அப்சல்யூட் ரிட்டர்ன்ஸை நாம் வந்து காம்பவுண்டிங்காக மாற்றி பார்க்குறோம். யூஸ்வலாக உங்களுக்கு காம்பவுண்டிங்கில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் லாங் டேர்ம் எஃப்டிஸ் 5 இயர்ஸு இல்லாட்டி 7 இயர்ஸ் அந்த மாதிரி எஃப்டிஸ் போடலாம். என்சிடிஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எல்லாமே கியூமுலேட்டிவாக, அதாவது அந்த பீரியட் முடியும் பொழுது வட்டியும் பிரின்சிபலும் நீங்கள் சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த காம்பவுண்டிங் ஒர்க் ஆகும். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காம்பவுண்டட் ஆனுவலின்னு போடுவாங்க, இல்லை காம்பவுண்டட் செமி ஆனுவலி அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி ப்ராடக்டை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணலாம். எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு காம்பவுண்டிங் தான். இந்த வருஷம் எவ்வளோ வட்டி வருதோ அடுத்த வருஷத்துக்கான பிரின்சிபல் ஆகிடும் அது. ஸோ அதனால தான் உங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்டில் வருஷம் ஆக ஆக உங்களுக்கு வருமானம் அதிகமாக வருது. அதே மாதிரி public provident fund, NCDs, bond. Compounding உங்களுக்கு எப்போ ஒர்க் ஆகும்னா மாதம் மாதம் வட்டியை எடுத்தாலோ இல்லை வருஷா வருஷத்துக்கு வட்டியை எடுத்துக்கிட்டு இருந்தாலோ it won't work. கடைசியாக இப்போ 5 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் 5 வருஷம் கழித்து அந்த பீரியட் முடியும் பொழுது பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் சேர்த்து எடுத்தால் தான் that compounding will work for you.
இப்போ ஒரு சின்ன கிளாரிட்டிக்காக சார், இப்போ என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து காம்பவுண்டிங் ஆகணும் அப்படின்னா நான் எவ்வளவு பீரியட் ஆஃப் டைம் வந்து நான் அதுக்கு கொடுக்கணும்?
மினிமம் 2 வருஷம். மினிமம் 2 வருஷம். அது ஸ்டாக்காக இருக்கட்டும் இல்லை பாண்டாக இருக்கட்டும், மினிமம் 2 வருஷம். எத்தனை வருஷம் நீங்கள் அதிகமாக வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காம்பவுண்டிங்கோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காம்பவுண்டிங் கிராஃபை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு 11 வருஷம் வரைக்கும் இது வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட்டாகவே தான் இருக்கும், ரொம்ப ஸ்லோவாக ஏறும். ஸோ அந்த 11 வருஷம் கழித்து தான் இப்படி ஏற ஆரம்பிக்கும். அந்த 11 வருஷம் வரைக்கும் நிறைய பேர் வெயிட் பண்ணுறதில்லை. என்னடா அது போட்ட காசு அப்படியே இருக்கே, ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாதி நேரத்தில் எடுத்துடுறாங்க அமௌண்ட்டை. So they are not allowing it to compound. அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட்டு உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களுக்கு அட்வான்டேஜஸாக வரணும் அப்படின்னு சொன்னால் 11 வருஷத்துக்கு மேலே it has to stay. Compounding is applicable 2 வருஷத்துலேருந்தே applicable ஆகும். ஆனால் அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி மல்டிப்ளை ஆகிறதுக்கு 11 வருஷத்துக்கு மேலே அதை நீங்கள் வச்சுருக்கணும்.
இப்போ காம்பவுண்டிங் பற்றி பேசும்போது ரூல் ஆஃப் 72 அப்படின்னு ஒரு தியரி சொல்கிறாங்க. ரூல் ஆஃப் 72 எப்படி ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் புரிஞ்சுக்கிறது?
Rule of 72 is nothing but எத்தனை வருஷத்தில் நீங்கள் போட்ட காசு டபுள் ஆகுங்கிறத வச்சு 72 divided by the interest rate, அதில் என்ன ஆன்சர் வருதோ அத்தனை வருஷத்தில் உங்கள் பணம் வந்து டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது 72 12% வட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 7 வருஷத்தில், சாரி 6 இயர்ஸில் டபுள் ஆகும். 4.5% அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வருஷங்களுக்கு கூடிக்கிட்டே போகும். ஸோ இந்த ரூல் ஆஃப் 72 அப்படிங்கிறது நான் போட்ட பணம் எப்போது 2 மடங்காக ஆகுங்கிறத கால்குலேட் பண்ணுறதுக்கு தானே தவிர it is not concern with the compounding.
நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறதுக்காக உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு காம்பவுண்டிங்கை பொறுத்தவரையில் என்ன சார்? எந்த ப்ராடக்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க, எதனால வந்து உங்களுக்கு காம்பவுண்டிங் அப்படின்றது எத்தனை வருஷத்தில் வந்தது அப்படின்றது சொல்ல முடியுமா? அதாவது
கண்டிப்பாக. இப்போது அசட் அலோகேஷன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அசட் அலோகேஷனில் அவங்க அவங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் கேப்பபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை பர்சன்ட் ஈக்விட்டி, எத்தனை பர்சன்ட் டெட்டு அந்த மாதிரி போடுவாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 50%க்கு மேலே எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் தாண்டாது. நான் வந்து I prefer bonds. எனக்கு ஒரு சர்டனிட்டி வேணும். அது வந்து it's my thought. எனக்கு வந்து ஒரு சர்டனிட்டி வேணும். இந்த டைமில் இந்த நேரத்தில் எனக்கு இது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சர்டனிட்டி இருந்தால் தான் I will feel more comfortable, be it relationship or be it investment. ஒரு சர்டனிட்டி வந்தால் தான் அதில் ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அதே தான் எனக்கும். ஸோ என்னோட காம்பவுண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பாண்டு தான், என்சிடிஸ். நான் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக I take. எல்லோரும் மார்க்கெட்டில் அதிகமாக ரிஸ்க் எடுப்பாங்க, பட் நான் பாண்டில் அதிகமாக டேக் ரிஸ்க். அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வருஷத்துக்கு ஒரு 12%லேருந்து 14, 15 ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி. மறுபடியும் சொல்கிறேன், இந்த 14, 15% பாண்ட் எல்லாத்தையும் பார்த்து அதில் போய் வலையில் விழுந்துடாதீங்க. இது எல்லாமே அன்செக்யூர்டு பாண்டு. கம்பெனியை இழுத்து மூடினாங்கன்னா உங்கள் பணம் மொத்தமாக போச்சு.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் ப்ராப்பரான ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட அவங்களுடைய சஜஷன் கேட்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனை சொல்லி நீங்கள் வந்து எந்த ரிஸ்க்காக இருந்தாலும் எடுங்க. இது ஜஸ்ட் எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான video,
ஆமாம், இது வெறும் எஜுகேஷன் பர்பஸஸ். என்னோட சுச்சுவேஷனை தான் சொல்கிறேன். This is not a financial advice or an investment advice, nothing recommended.
nothing recommended here. Okay, fine.
Okay, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்கள் பிரச்சனை. ரிஸ்க்கை நான் சொல்லிட்டேன், நான் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேங்கிறத. இப்போ ஒரு கார்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அந்த கம்பெனி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா என் பணம் மொத்தமாக போச்சு. ஓகே, அதனால் இந்த அளவுக்கு ரிஸ்க் நான் அதிகமாக எடுக்கிறதுனால எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி compounding, the more the risk the more the returns. Investment ஆரம்பிக்கிறவங்க always stick to secured NCDs. Secured என்சிடினா your capital is protected. But அதுக்கு 9.5%, 8.5%லேருந்து 10% வரைக்கும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். That's enough to begin with. ஆரம்பத்தில் capital appreciation and capital protection இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்னது வந்து மெஜாரிட்டி பாண்டில் தான் நான் போடுவேன், because I want certainty.
இந்த தேதியில் இந்த டேட்டில் எனக்கு இவ்வளோ காசு வரும்ன்ட்டு அந்த ஒரு சர்டனிட்டிக்காக தான். பாண்டில் வர்ற காசை எடுத்து மார்க்கெட்டில் I invest that in the market. So அந்த மாதிரி ஒரு சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது நார்மலாக பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து ஸ்பெண்ட் பண்ணுறதை விட அதை எடுத்து ஒரு எஸ்ஐபியில் போட்டால் உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு 2%ஓ இல்லை ஒரு 3%ஓ எக்ஸ்ட்ரா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே ஹெட்ஜிங் பண்ணுறதுக்கு gold 5 to 10% of the investment it's into gold.
Compounding ப்ராசஸில் வந்து நம்ம இன்டரப்ட் பண்ணக்கூடாது, நம்ம வந்து பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு லாங் டேர்முக்கு வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அந்த காம்பவுண்டிங் மெத்தட் அப்படின்றது ஓகே. பட் யாருமே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு நம்ம இந்த பணத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. பொதுவாக வந்து ஒரு லைஃப்பை பொறுத்தவரையில் அன்சர்டனாக இருக்கும்போது ஒரு 2 இயர்ஸ் ஒன்ஸ் ஏதாவது ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸில் நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்றப்ப ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வந்து காம்பவுண்டிங் பண்ண விட்டாலே போதுமானதா? இல்லை நம்ம வந்து ஒரு 10 இயர்ஸ் இல்லை மினிமம் வந்து ஒரு 15 இயர்ஸ் நம்ம வந்து காம்பவுண்டிங் பண்ண அலோவ் பண்ணால் தான் நம்மளால் ரியல் வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியுமா?
ரியல் வெல்த் உங்களுக்கு வேணும்னா you need to have patience, consistency, discipline. பேஷியன்ஸ்னால் உலகமாக பேஷன்ஸ் வேணும். ஒரு காசை போட்டுட்டு மார்க்கெட் என்ன ஆனாலும் இல்லை எப்படி போனாலும் நான் ஒரு 15 வருஷம் அந்த காசை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நிலையாக நிற்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி 2 வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு செலவுகள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு அதை சமாளிக்கிறது தான் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். எல்லா காசையும் எடுத்து மார்க்கெட்டில் போட்டுறாதீங்க. ஒரு 5 மாதம் சம்பளம் இல்லாட்டி ஒரு 6 மாதம் சம்பளத்தை அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி, இல்லாட்டி சம்பளத்தையும் விடுங்க, எக்ஸ்பென்சஸ் 5 மாதம் 6 மாதத்துக்கான எக்ஸ்பென்சஸை எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கோங்க நார்மல் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில். அது இல்லாமல் மெடிக்கல் இஷ்யூஸோ இல்லை வேறு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆனாலோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்சூரன்ஸ் ஆல்ரெடியாக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் எமர்ஜென்சிஸை நாம் ஹேண்டில் பண்ணிவிட்டு பாக்கி இருக்கிற காசை மொத்தமாக நீங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே போட்டால் தான் வெல்த் பில்டிங்குங்கிற ஒரு கான்செப்ட் வரும். There are two
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஸ்பெண்டிங் எல்லாம் போக எக்ஸசிவாக இருக்கக்கூடிய அமௌண்ட்டை தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றீங்களா?
இன்வெஸ்ட்மெண்ட்டு இவ்வளவு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 50 30 20 ரூலில். ஓகே, செலவுகள் போக சேமிப்புங்கிறத விட்டுட்டு சேமிப்புகள் போக செலவுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று being rich and being wealthy. Okay, being ரிச்னா நீங்கள் 2 வருஷத்துலேயே அடைஞ்சிடலாம், காசு சேர்த்து வாய்க்கலாம், அதை அடைஞ்சிடலாம். If you want to be rich, 2 years compounding is enough. If you want to be wealthy, then 15 வருஷம் you have to wait. 2 வருஷத்தில் காசை எடுத்துட்டிங்கன்னா you will be still working for your money.
நீங்கள் வந்து பணத்துக்கு வேலை செய்வீங்க. 15 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த பணம் உங்களுக்கு வேலை செய்யும். ஆக்சுவல் வெல்த்துங்கிறது அதுதான்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் கூட வந்து காம்பவுண்டிங் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில நம்ம வந்து எஸ்ஐபியாகவும் நம்ம பே பண்ணி நம்ம வந்து தொடர்ச்சியாக இன்வெஸ்ட் பண்ணலாம், லம்சமாகவும் பண்ணலாம். இப்போ இந்த கேட்டகரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட்டை வந்து ஏதாவது ஒரு காம்பவுண்டிங் ப்ராடக்ட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் வந்து பொறுமையாக அமைதியாக இருக்கிறது, நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப பேஷன்ஸாக இருக்கிறது அப்படின்றது ஒரு மெத்தடு. எஸ்ஐபி மாதிரி மந்த் ஆன் மந்த் நான் பே பண்ணுறேன் அப்படின்னா எது வந்து நல்ல காம்பவுண்டிங்கை வந்து எனக்கு தரும்?
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எப்போவுமே அப்சல்யூட் ரிட்டர்ன்ஸ் தான். ஓகே, அதாவது ஒரு 10 வருஷம் நான் மார்க்கெட்டில் என்னோடய பணத்தை போட்டிருக்கேன்னா ஒரு 10 வருஷம் கழித்து இவ்வளோ அமௌண்ட் எனக்கு வருது அப்படிங்கிறத வச்சு நான் வந்து பின்னாடி போயிட்டு I'm calculating the compounded returns. அது ஒரு ஃபார்முலா தான். மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எஸ்ஐபியாக இருக்கட்டும் இல்லை லம்சமாக இருக்கட்டும், ஒரு 10 வருஷம் கழித்து நம்ம பேக்கில் போய் ஓகே எனக்கு இத்தனை பர்சன்ட்டு காம்பவுண்டடாக ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம், அவ்வளோதான். It's not actually compounded returns, absolute returns தான், ஸ்ட்ரைட் த்ரூ அப்சல்யூட். அதாவது இவ்வளோ பணத்தை போட்டிருக்க, 15 வருஷம் கழித்து உனக்கு 50% ரிட்டர்ன்ஸு 60% ரிட்டர்ன்ஸுங்கிற ஒரு அப்சல்யூட் ரிட்டர்ன்ஸை நாம் வந்து சிஏஜிஆரை கன்வெர்ட் பண்ணி பார்க்குறோம். ஓகே, இப்போ பாண்டு அந்த மாதிரினா உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக தெரியும். ஓகே, வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் வருஷத்துக்கு 10% எனக்கு காம்பவுண்டிங் ஆகும் அப்படிங்கிறது அப்சல்யூட்டாக we will know. So அதனால் எஸ்ஐபிலேயோ இல்லை லம்சம்லேயோ அந்த அளவுக்கு ஒரு சர்டனிட்டியாக எனக்கு இத்தனை பர்சன்ட் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு you cannot invest.
இப்போ நான் வந்து லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக, இல்லை வந்து ஸ்மால் ஸ்மாலாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது காம்பவுண்டிங்கில் நல்ல ஒரு வெல்த்தை க்ரியேட் பண்ணுமா அப்படின்றது தான்.
காம்பவுண்டிங்கு எப்போவுமே லம்சம் தான் பெஸ்ட். ஏன்னா the more time the investments hits in the market, அது பாண்டாக இருக்கட்டும் இல்லை ஷேர்ஸாக இருக்கட்டும் இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், அது எவ்வளோ நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுதோ மார்க்கெட்டில் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும். அதனால தான் எப்போவுமே if you want compounding உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டாக இருக்கட்டும் இல்லை பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டாக இருக்கட்டும் இல்லை பாண்டாக இருக்கட்டும், எப்போவுமே லம்சமாக போடுறது it's always better.
இப்போ காம்பவுண்டிங் ப்ராடக்ட்ஸில் பணத்தை விட வந்து நேரம் தான் முக்கியமானது அப்படின்றீங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஓகே, அதே மாதிரி சார் இப்போ காம்பவுண்டிங் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் அப்படின்னா என்னென்ன சார்?
ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, 11 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு என்னடா அது வளரலையே வளரலையே வளரலையேன்னு ஒரு 5 வருஷம் 6 இயர்ஸ் 7 இயர்ஸ் பார்ப்பாங்க. கரெக்டாக அது ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அவங்களால வெயிட் பண்ணவே முடியாது.
மெஜாரிட்டி ஆஃப் the investments எந்த டேட்டா எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலும் almost 85% of the people 9 வருஷத்துலேயே அது எடுத்துருவாங்க. என்னடா அது வளரவே இல்லை அப்படின்னு சொல்லி. பட் ஆக்சுவல் க்ரோத்தே உங்களுக்கு 11 வருஷத்துக்கு மேலே தான்.
சரி, எந்தெந்த இயரில் வளரும் எனக்கு சொல்லுங்களேன். இப்போ நம்ம கூட இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு பேட்டர்னாக பார்க்கும்போது பணம் வந்து அப்படியே தான் இருக்கிற மாதிரி தெரியுது. மேபி உங்களுக்கு எஃப்டி ரிட்டர்ன்ஸ் தான் கிடைக்கிற மாதிரி சில நேரங்களில் ஃபீல் ஆகுது. சில நேரங்களில் மார்க்கெட் டவுனில் இருக்கும்போது நெகட்டிவாக நம்ம அந்த க்ரோத்தை பார்க்க முடியுது. ஸோ எக்ஸாக்டாக எந்தெந்த இயரில் வந்து பணம் வந்து வளர்றதை நம்மளால் பார்க்க முடியும், ஒரு இன்வெஸ்டரால் பார்க்க முடியும்?
அந்த மாதிரி மார்க்கெட்டில் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா it's all market dynamics.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து உங்களுடைய பணம் வந்து டபுள் ஆகிருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல. நீங்கள் இல்லை, இன் ஜென்ரலாக வந்து ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் அந்த மாதிரியான கருத்துக்களை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இன் ரியாலிட்டி நம்ம அது மாதிரி பார்க்க முடியுமா?
இல்லை, நீங்கள் எந்த அந்த மாதிரி டேட்டாவை இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஏதாவது சோஷியல் மீடியாலேயோ எங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலும் it's all backdated. Okay, இன்னைய தேதிக்கு இந்த ஷேர் வந்து 2000 ரூபா வேல்யூ இருக்குது. ஏதாவது ஒரு ஷேர் எடுத்துப்போம், அந்த ஷேரை எடுத்துப்பாங்க. அதை எடுத்துட்டு ஒரு 5 இயர்ஸ் பேக் அதை போய் பார்ப்பாங்க. ஓகே, இந்த ஷேர் அப்போ 100 ரூபா இருந்தது, சரி ஓகே, இந்த ஷேரில் நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ காசை போட்டிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல முடியுமே ஒழிய, இன்றைக்கி நீங்கள் இந்த காசை போட்டிங்கன்னா 5 வருஷம் கழித்து இவ்வளோ அமௌண்ட்டு வரும், இத்தனை பர்சன்டேஜ் வரும்னு சொல்லவே முடியாது, யாராலையுமே முடியாது. ஏன்னா that's the quality of the market. So ஃப்யூச்சரை யாராலையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, எந்த whatever the financial advisor is. இப்போது நான்லாம் if I am able to predict the future, நான் வந்து இங்கே உட்காந்து பேசின்னு இருக்க மாட்டேன், ஃபைனான்ஷியல் அட்வைஸ் வந்துட்டு இருக்க மாட்டேன், வெல்த் மேனேஜ்மெண்ட் பார்த்துன்னு இருக்க மாட்டேன். நான் பாட்டு நான் அமைதியாக ரூமில் உட்காந்து I predict the market, I'll be rich. ஒன்று மட்டும் ஸ்டாண்டர்டாக சொல்லலாம், இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு 3 வருஷம் இல்லாட்டி 5 இயர்ஸ் வரைக்கும் you may incur loss, you may incur profit. எத்தனை பர்சன்டேஜ்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. ப்ராஃபிட் லாஸ் மட்டும் பேசுவோம். 3 வருஷம் இல்லாட்டி 5 இயர்ஸ்க்குள்ளார உங்களது ப்ராஃபிட்டாகவும் இருக்கலாம், இல்லை லாஸாகவும் இருக்கலாம். 5 வருஷம் தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னால் கன்ஃபார்ம்டாக ப்ராஃபிட். அது 1% ப்ராஃபிட்டாக இருக்கலாம், இல்லை 5%ஆக இருக்கலாம், இல்லை 50%ஆக இருக்கலாம். 10 வருஷம் தாண்டிடுச்சுன்னா மினிமம் 8 to 9% profit இருக்கும். அதாவது காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட் மார்க்கெட்டில் சொல்கிறேன். 10 வருஷம் தாண்டிடுச்சுன்னா மினிமம் 8 to 10. 20 வருஷம் தாண்டிடுச்சுன்னா கன்ஃபார்ம்டாக சொல்லலாம் 15%க்கு மேலே உங்களுடைய காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட்டு இருக்கும். இப்படி தான் சொல்ல முடியுமே ஒழிய, இன்றைக்கி நீ காசை போட்டினா 5 வருஷம் கழித்து உனக்கு இத்தனை பர்சன்ட் வரும், இவ்வளோ அமௌண்ட் வரும்னு யாராலையுமே சொல்ல முடியாது.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் 12% அப்படின்றது கேரண்டி ரிட்டர்ன்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ அந்த 12% அப்படின்றது வந்து இயர் ஆன் இயர் 12% அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா? ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்காக கேட்குறேன். இயர் ஆன் இயர் 12% நமக்கு கிடைக்கும்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை வந்து 5 இயர்ஸ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்க 12%ன்னு சொல்கிறாங்களா?
5 இயர்ஸ் ரிட்டர்ன்ஸு 12%ன்னு சொன்னால் absolute returns, it's not CAGR. Reserve Bank என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நீங்கள் உங்கள் கிளையண்ட்டுக்கிட்ட பேசும்போதோ இல்லை உங்கள் ஃபாலோவர்ஸ்கிட்ட நீங்கள் பேசும்போதோ ஓவர் ஹைப்டாக நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் everybody sticks with 12%. இண்டெக்ஸோட ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா 17லேருந்து 18% வரைக்கும் காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட், அதாவது வருஷத்துக்கு க்ரோத் ரேட்டு 17%. இப்போ நிஃப்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்டட் வித் 100, இன்றைக்கி எவ்வளோ? அந்த ஒரு 100 ரூபாய்க்கு அன்னைக்கு ஒரு நிஃப்டியை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ? ஸோ இது வந்து அப்சல்யூட் ரிட்டர்ன்ஸு. இந்த ரிட்டர்ன்ஸை 20 வருஷத்துக்கு ஸ்ப்ளிட் பண்ணி அந்த காசை நான் போட்டிருந்தேன்னா எனக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளோ காம்பவுண்ட் ஆகிருக்கும், எத்தனை பர்சன்டேஜ் எனக்கு காம்பவுண்ட் ஆகிருக்குங்கிற ஒரு பேக் டேட்டட் கால்குலேஷன் தான். ஸோ அந்த 12% அப்படின்னு உங்களுக்கு 10% ரிட்டர்ன்ஸ் வரும், 12% ரிட்டர்ன்ஸ் வரும்னு அவங்க சொன்னாலே it means that it's compounded annual growth rate.
Viewers, இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பேசியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.